அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகளே, நாம் அரசு யோக விதிகள் என்று பல்வேறு முதலமைச்சர்கள் பிரதமர்களினுடைய ஜாதகங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே அடுத்து முதலமைச்சராக வர இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களையும் பார்த்து வருகிறோம். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களினுடைய ஜாதகத்தையும் நாம் ஆய்வு செய்தோம். அதிலே அவருக்கு அரச யோக விதிகள் சிறப்பாக இருந்ததையும் நாம் பதிவு செய்திருக்கிறோம். அண்ணாமலை அவர்களினுடைய ஜாதகத்திலே அரச யோக விதிகள் பேரரச யோகமாக இருந்தும் யோக ஜாதகமாக இருந்தும் ஏன் அவர் தேர்தல் அரசியலிலே வெற்றி பெறவில்லை என்பதை நாம் இப்பொழுது ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு ஜாதகம் யோக ஜாதகமாக இருக்கிறது, அதுவும் அரசியலிலே வெற்றி பெறக்கூடிய நாம் சொல்லக்கூடிய அரச விதிகள் அனைத்தும் பொருந்தி சுபத்தன்மையாக ஒளித்தன்மையாக இருக்கிறது. இது அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்தை நாம் பேரரச ஜாதகம் என்று சொல்லுகிறோம். இந்த தேசத்தையே ஆளக்கூடிய அளவிற்கான சூப்பர் பவர் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக அந்த அமைப்பு இருக்கிறது. அப்படி இருந்தும் அவர் போட்டியிட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலிலும் கோவை நாடாளுமன்ற தேர்தலிலும் ஏன் அவர் வெற்றி பெறவில்லை என்பதை அவரது ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், நமது அரசயோக விதிகள் அனைத்தும் பொருந்தி இருந்தாலும் தேர்தல் நடக்கின்ற காலகட்டங்களிலே அந்த ஜாதகத்திற்கு யோகமான தசா புத்திகள் நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அரச விதிகள் அவருக்கு வெற்றியை தரும். அந்த அளவில் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்திலே அவர் தேர்தலிலே பங்கெடுத்த காலகட்டங்களில் நடைபெற்ற தசா புத்திகளை பார்ப்போம். 2021 ஏப்ரல் 6ஆம் தேதி அரவக்குறிச்சி தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. முடிவு மே 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வேட்பு மனுக்கள் மார்ச் 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் 12ஆம் தேதி முதல் மே 2ஆம் தேதி வரை நடைபெற்ற காலகட்டங்களிலே அவருக்கு தசாபுத்திகள் யோகமாக இருந்ததா அவயோகமாக இருந்ததா என்பதை நாம் பார்ப்போம். என்னதான் குரு நல்லவர் சனி கெட்டவர் என்று சொன்னாலும் எல்லோருக்கும் குரு நன்மையை தருவதில்லை, எல்லோருக்கும் சனி கெடுதலையும் தருவதில்லை. தமிழ்நாடு சட்டசபைக்கான தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்திலே அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்திலே அண்ணாமலை அவர்களுக்கு சுக்கிர தசை, சனி புத்தி, செவ்வாய் அந்தரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிம்ம கடக அதிபதிகளான சூரிய சந்திரர்களுக்கு ஆகாத முதன்மை எதிரியான சனி, அதே நேரத்திலே சூரிய சந்திரர்களுக்கு கடுமையான எதிரி இல்லை என்று சொன்னாலும் நட்பு கிடையாது சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான சனி சூரிய சந்திரர்களுக்கு ஆகாத முதன்மை எதிரியான சனியினுடைய புத்தி, இது அவருக்கு பாதகத்தை செய்யும்.
சுக்கிரன் 10ஆம் அதிபதியாக இருந்தாலும், ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருந்தாலும், சிம்ம லக்கணத்திற்கு சுக்கிரன் கடுமையான எதிரியும் கிடையாது, நட்பும் கிடையாது. எனவே பெரிய நன்மையையும் செய்ய மாட்டான், பெரிய தீங்கையும் செய்ய மாட்டான். புத்திநாதர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கு விட்டு விடுவான். அதே போல் இங்கே சுக்கிரனுக்கு நட்பான சனி, சூரிய சந்திரர்களுக்கு கடுமையான எதிரியான சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. தசாநாதனும் புத்திநாதனும் சூரியனுக்கு ஆகாதவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே சூரியனுக்கு நட்பு கிரகமாக செவ்வாய் இருந்த பொழுதிலும் ஸ்திர லக்கணமான சிம்ம லக்கணத்திற்கு பாதகாதிபதியாகவும் செவ்வாயே வருகிறார். அந்த பாதகாதிபதி செவ்வாயினுடைய அந்தரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாதகாதிபதி புத்தி காலங்களிலோ அந்தர காலங்களிலோ பாதகத்தை செய்ய மாட்டார். ஆனால் அவருக்கு தசாநாதனும் புத்திநாதனும் எடுக்கக்கூடிய முடிவுக்கு சாதகமாக இருந்து விடுவார். ஒரு தசையிலே தசாநாதன் தான் முழுமையான அதிகாரம் பெற்றவன். ஆனால் தசாநாதன் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க அப்படின்னு விட்டுட்டான் அப்படின்னா, புத்திநாதன் கெடுபலனை தரக்கூடியவனாக இருந்து அந்தரநாதன் நற்பலனை தரக்கூடியவனாக இருந்தாலும் நற்பலனை தர விடமாட்டான். அதே நேரத்திலே அந்தரநாதன் கெடுபலனை தந்தால் அதற்கு புத்திநாதன் சாதகமாக இருப்பான். அதேபோல் சுக்கிரதசை நட்பு கிடையாது, சனி ஆகாத எதிரி, செவ்வாய் பாதகாதிபதி. இந்த காலகட்டத்திலே நடைபெற்ற தேர்தல் அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல். எனவே சனியும் தோற்கடித்தான், செவ்வாயும் தோற்கடித்தான், சுக்கிரன் அதற்கு துணையாக இருந்தான். அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலிலே அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைந்ததற்கு அவரது தசாபுத்திகள், சுக்கிர தசையும் எதிரியான சனி புத்தியும் பாதகாதிபதியான செவ்வாய் அந்தரமும் நடைபெற்ற காலகட்டத்தில் அரவக்குறிச்சி தேர்தலில் இவர் பங்கெடுத்ததால் அந்த நேரத்திலே வெற்றியை பெற முடியவில்லை. அடுத்ததாக கோவை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்திலே அவருக்கு நடைபெற்ற தசாபுத்திகள் எப்படி இருந்தது என்பதை பார்ப்போம். கோவை நாடாளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் ஆரம்பமானது. ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. ஜூன் 6ஆம் தேதி முடிவுகள் வெளியானது. மார்ச் 20ஆம் தேதி முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை நடைபெற்ற தசாபுத்திகள் இவருக்கு எப்படி இருந்தது என்பதை பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலகட்டங்களான 2024 மார்ச் ஏப்ரல் காலகட்டத்திலே சுக்கிர தசையும் புதன் புத்தியும் ராகு அந்தரமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கடுத்து தேர்தல் முடிவுகள் வெளியான மே 2 காலகட்டத்திலே அவருக்கு சுக்கிர தசையும் புதன் புத்தியும் குரு அந்தரமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுக்கிர தசையை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்தோம். சிம்ம கடக லக்கணங்களுக்கு சுக்கிரன் பெரிய நன்மையையும் செய்ய மாட்டார், பெரிய தீங்கையும் செய்ய மாட்டார். புத்திநாதர்களுக்கு வழிவிட்டு விடுவார். ஏனென்றால் பெரிய எதிரியோ பெரிய நட்போ கிடையாது. அதே நேரத்தில் புதனும் சூரிய சந்திரர்களுக்கு பெரிய நட்போ பெரிய எதிரியோ கிடையாது. குரு அணியைச் சேர்ந்த குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்களுக்கு சுக்கிரனோ புதனோ பெரிய நன்மையோ பெரிய தீங்கையோ செய்ய மாட்டார்கள். சனி பெரிய தீமையை மட்டுமே செய்வார். அந்த சூரிய சந்திரர்களுக்கு எதிரணி குருவான சுக்கிரனுடைய தசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரிய சாதகம் பெரிய பாதகம் இருக்காது. புத்திநாதர்கள் எவ்வழியோ அவ்வழியில் நடைபெறும். அந்த வகையில் சுக்கிர தசையில் புதன் புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. புதன் சிம்ம லக்கணத்திற்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருந்தாலும் தசாநாதன் யோகம் கொடுக்கக்கூடிய தசாநாதனாக இருந்தால் யோகத்தை கொடுப்பார். அவயோகம் கொடுக்கக்கூடிய தசாநாதனாக இருந்தால் அவயோகத்தை கொடுப்பார். அதே நேரத்திலே தசாநாதன் இந்த ஓம்பாட்டுக்கு நீ எதை வேணாலும் செய்யணும்னு சொல்லிட்டார்னா இவரும் எதையும் செய்யாமல் அப்படியே இருந்து விடுவார். அந்த நேரத்திலே அந்தரநாதன் முழு அதிகாரத்தையும் எடுத்துக்கொள்வார். எப்படி ஒரு சட்டசபையிலே சபாநாயகர் இல்லாத காலகட்டத்திலே துணை சபாநாயகரோ இல்லை மூத்த சட்டமன்ற உறுப்பினரோ சபையை வழிநடத்துகிறார்களோ அதே போல் தசாநாதனோ புத்திநாதனோ சாதக பாதகமின்றி நடுநிலையில் இருப்பதால் அந்தரநாதனான ராகு கையில் எடுக்கிறார். 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு வீடு கொடுத்த சுக்கிரன் மனநிலையைத்தான் செய்வார். சுக்கிரன் சிம்ம லக்கணத்திற்கு நன்மையை செய்ய மாட்டார். எனவே ராகுவும் நன்மையை செய்ய மாட்டார். ராகு சனியைப் போல் செயல்படுவார். இங்கே சூரியனுக்கு ஆகாத சனியைப் போல் ராகு செயல்பட்டார். அதற்கடுத்து சுக்கிரதசை புதன் புத்தியிலே குரு அந்தரம் வருகிறது. குரு எப்படி சிம்ம லக்கணத்திற்கு குரு பஞ்சமாதிபதியாகவும் வருகிறார், அதே நேரத்திலே அட்டமாதிபதியாகவும் வருகிறார். அட்டமாதிபதியாக வேலை செய்வாரா பஞ்சமாதிபதியாக நன்மையை செய்வாரா என்று சொன்னால், குரு தசை நடத்துகின்ற தசா காலகட்டத்திலே தசாநாதன் குருவினுடைய நட்பாக இருந்தால் நல்ல யோகத்தை செய்வார். ஆனால் ஆகாத தசா புத்தி காலகட்டத்திலே குரு அட்டமாதிபதி வேலையைத்தான் செய்வார், அவமானத்தை கொடுப்பார். அந்த வகையிலே தேர்தல் நடைபெற்றதும் முடிவு வெளியான காலகட்டங்களிலே சுக்கிரதசை புதன் புத்தி குரு அந்தரம் நடைபெற்றதால் அட்டமாதிபதியான குரு இங்கே அவமானத்தை கொடுத்தார். தேர்தலிலே வெற்றியை கொடுக்காமல் தோல்வியை கொடுத்தார். அரச யோக விதிகள் சிறப்பாக இருந்தாலும் தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் நடைபெறுகின்ற தசா புத்திகள் அந்தரங்கள் நல்ல யோக தசா புத்தி அந்தரங்களாக இருந்தால்தான் அரச யோகத்தை பெற முடியும், அதிகாரத்தை பெற முடியும். அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் பங்கெடுத்த 2 தேர்தல்களிலும் அவருக்கு சாதகமான தசா புத்திகள் அந்தரங்கள் நடைபெறவில்லை. அதே நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்தும் அவர் மாறியிருக்கிறார். சுக்கிர தசையிலே கேது புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. கேது ஆன்மீகத்தை கொடுப்பார், ஆன்மீக எண்ணங்களை கொடுப்பார், மற்ற எண்ணங்களை எல்லாம் சுருக்குவார். அதிகாரம் அரசியலிலிருந்து விடுபட்டு ஆன்மீக பயணத்தை கேது கொடுத்து கொண்டிருக்கிறார். 2025 மே மாதம் பிற்பகுதியிலே சுக்கிரதசை கேது புத்தி சூரியன் அந்தரம் வர இருக்கிறது. சூரியன் லக்னாதிபதியாகிறார், 10ஆம் இடத்தில் இருக்கிறார், திக்பலமாக இருக்கிறார். சூரியன் முழுமையான யோகத்தை கொடுக்கிறார். எப்படி சுக்கிரதசை நன்மை தீமை செய்யாமல் நடுநிலையாக இருக்கும், புத்திநாதன் அந்தரநாதன் தான் முடிவெடுப்பார்கள் என்று சொன்னோமோ, அதேபோல் சுக்கிரன் இப்பொழுதும் நடுநிலையாக இருப்பார். புத்திநாதனான கேது ஆன்மீகத்தை கொடுத்து விட்டார். அடுத்து அந்தரநாதனான சூரியனுக்கு வழிபட்டு விடுவார். சூரியன் இங்கே 10ஆம் இடத்திலே திக்பலமாக இருக்கிறார், லக்னாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த சூரிய புத்தி, அதாவது மே மாதம் பிற்பகுதியிலே நிச்சயமாக இவருக்கு உயர்ந்த ஒரு பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரதசை கேது புத்தி சூரியன் அந்தரத்திற்கு பின்பாக 2025 மே மாதத்திற்கு பின்பாக வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே அண்ணாமலை அவர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டமாகவே அமையும். நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றும் ஒரு அரச யோக ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.